ம்.
கோயில் நிர்வாகம் அனுமதி கொடுத்ததுன்னா நாங்களே பாதுகாப்பாக கொண்டு போய் விளக்கு ஏற்றி பிரச்சனை யாருக்கும் எந்த பாதிப்பு ஏற்படாத அளவுக்கு செஞ்சு கொடுக்குறோம்.
இப்போ இடையில இந்த ரெண்டு நாளாக கொஞ்சம் பதட்டமாகவே இருந்து திருப்பரங்குன்றம் இந்த கிராம மக்கள்லாம் ஒன்று சேரவே இல்லை, அதை பற்றி கேட்கவே இல்லை, பேசவே இல்லைன்னு.
நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே கிராமத்தில் இருக்கிறவங்க தான், உள்ளூரில் இருக்கோம். இப்போ வந்து நேற்று கூட பார்த்தீங்கன்னா மலைக்கு போகும் பாதையில் நம்ம கிராமத்தை சார்ந்தவங்க, நம்ம தெரு சார்ந்தவங்க எல்லாம் ஆர்ப்பாட்டம் பண்ணுனாங்க. மலை மேல தீபம் ஏற்றணும், இது நடந்தது தானே, ஏன் நீங்கள் நடத்த மாட்டேன்றீங்க, நாங்கள் எதுவும் சொல்கிறோமா உங்களை, இல்லை எங்கள் பக்கத்தில் இருக்க பாய் மாமா எதுவும் சொல்கிறாரு, அவர் எதுவும் சொல்லலை.
ம் ம்
அடுத்தடுத்த வீடு எங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் இல்லை, அவர் எதிர்ப்பு சொல்லலை, அவர் எதுவுமே சொல்லலை. நாங்கள் தான் சொல்கிறோம் தீபம் ஏற்றுங்கன்னு சொல்கிறோம், அவர் எதிர்ப்பு தெரிவிக்கல. வெளியில இருக்கவங்க சொன்னாங்க, அவங்க சொன்னாங்க, இவங்க சொன்னாங்கன்னு சொல்லி தேவையில்லாத பாத்திரத்தை இன்னைக்கு இருக்க ஆட்சியாளர்கள் தான் செய்கிறாங்க.
பதட்டத்தை. ம்.
அரசியல்வாதி
இப்போ அந்த தூணுனுடைய சைஸ் எவ்வளோ இருக்கும், எவ்வளோ வந்து நெய் ஊற்றி ஆ
அது ஏழு அடி உயரம் இருக்கும்னே, ரெண்டு பீடம் கட்டியிருப்பாங்க, ஒரு அடி ஒரு அடி பீடம், ரெண்டு பீடம் இருக்கு. அதுக்கு மேலே ஏழு அடி உயரம் தூண் இருக்கும். அந்த தீப தூண்ல கிட்டத்தட்ட ஒரு லிட்டர் ஒன்றரை லிட்டர் நெய் வரைக்கும் பிடிக்கும் பிடிக்கும்.
பிடிக்கும். சும்மா எரிய வச்சா எத்தனை நாளைக்கு அந்த தீபம் தீபமானது
ஆனால் அது வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஹவர் வரைக்கும் எரியும்.
ஆ
அன்னைக்கு அடுத்தடுத்து ஆள் மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, தீபம் ஊற்றி நெய் ஊற்றிக்கிட்டே இருப்பாங்க.
மெயின்டைன் பண்ணிக்கிட்டே ஆ பராமரிப்பு பணியில் இருந்துக்கிட்டே இருப்பாங்க.
மூணு நாளைக்கு அந்த தீபம் எரியும். ஆமாம், மூணு நாள் தீபம் எரியுமா.
சரிங்க சரி.
அதாவது சுற்றுவட்ட கிராமம்னு கேட்டிங்கன்னா தோப்பூர்லேருந்து ஆரம்பிச்சு சாக்கிலிப்பட்டி, வடிவேலுக்கரை, கூத்தியாருண்டு, விளாச்சேரி, அவனியாபுரம், தென்மஞ்சி இந்த சர்க்கிள் அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க மூதாரி எங்கள் முன்னோர்கிட்ட கேட்கும்போது, ஐயா நாங்கள் வந்து பார்க்க மாட்டோம் தீபத்தை, அங்கே தீபம் ஏற்றுனதுக்கு அப்புறம் தான் எங்கள் ஊர்லேயே நாங்கள் தீபம் ஏற்றுவோம், அப்படித்தான் இவ்வளோ நாள் வழக்கத்தில் இருந்துச்சு. இப்போ இடைப்பட்ட காலத்தில் அறநிலையத்துறையில் அரசியல் தேடல் நிறையா வரவுமே அவங்க என்ன காரணத்துக்காக தெரியல கீழே ஏற்றிக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி தகவல் வருது.
கிராம சார்பாக என்ன கோரிக்கை வலியுறுத்துறீங்க?
எங்களுடைய விருப்பம் மலை மேல் உச்சியில் இருக்க தீபத்துள்ள தீபம் ஏற்றணும்.
தீபம் ஏற்றணும், ஏற்றணும்.
ஏற்றணும்.
அதுதான் எங்கள் உள்ளூர் மக்களுடைய விருப்பமும் பொதுமக்கள் விருப்பமும் அனைத்து ஜாதி மக்களுடைய விருப்பமும் அதுதான். இதுல எந்த அரசியல் கட்சி தலையீடும் கிடையாது.
அரசியல் கிடையாது, பூரா கிராமம்.
இப்ப இருக்கிறவங்களே அரசியல் கட்சியில் இருந்தாலும் கூட எங்களுக்கு கிராம ஒற்றுமை தான் முக்கியம், கிராம கோயில் தான் முக்கியம், முருகன் கோயில் தான் முக்கியம், முருகன் மலை தான் முக்கியம்.